வணக்கம். Kadagam ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகிறது. ஏனெனில் இந்த மாதம் நீங்கள் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்களின் தொழிலைப் பற்றி பேசினால் உத்தியோகத்தில் சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். வேலை சம்பந்தமாக வேறொரு ஊருக்கு அல்லது வேறு நாட்டிற்கு பயணம் செய்யும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் சோர்வாக உணர்வீர்கள். ஆனால் அது உங்கள் வேலைக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலையை கொண்டு வரும். இது தவிர வணிகம் செய்யும் நபர்கள் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் அனைத்து அரசாங்க விதிகளையும் பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் அல்லது வரி தொடர்பான அறிவிப்பையும் பெறலாம். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அன்பின் சூழல் இருக்கும். குரு பகவானின் அருளால் உங்களின் காதல் திருமண வாய்ப்புகள் கூடும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில் உங்கள் உறவுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் மனைவி தனது குடும்ப உறுப்பினர்களிடம் அதிக நாட்டம் காட்டுவார். இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே இழுபறி நிலை ஏற்படலாம். சில நேரங்களில் அவர் கசப்பான விஷயங்களைச் சொல்லலாம். அது உண்மையாக இருக்கலாம், ஆனால் கேட்பதற்கு மோசமாக தோன்றும் மற்றும் உங்கள் உறவில் பதற்றம் அதிகரிக்கும். எனவே கவனமாக இருப்பது மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். படிப்பில் முழு கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெற்றதன் விளைவாக உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை சுமாராக இருக்கும். சூரிய ஒளி மற்றும் நிழல் நிலைமைகள் இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். மத ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். வெளியூர் பயண சூழ்நிலையும் கூடும். சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் உங்களை கவனிக்கவில்லை என்றால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் முக்கியம். பொருளாதார நிலையில் வருமானம் அதிகரிக்கும், செலவுகளும் அதிகரிக்கும். அவற்றுக்கிடையே சமநிலையை ஏற்படுத்துவது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Simmam ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பல வழிகளில் நல்ல பலன்களை தரப்போகிறது. உங்கள் திறமைகளில் நீங்கள் நம்பிக்கை வைத்து உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் முழுமையாக பயன்படுத்த முயற்சிக்கவும் மற்றும் முன்னேற்றத்திற்கான பாதை உங்கள் கதவை தட்டுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். நீங்கள் உங்கள் வேலையில் நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும் மற்றும் நிலுவையில் உள்ள சம்பளம் அல்லது நிதி ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் வேலையில் சம்பள உயர்வு பரிசாகப் பெறலாம். உங்கள் நிலைமை சாதகமாக இருக்கும். கடின உழைப்பு மற்றும் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு வேலையையும் முழு மனதுடன் செய்வீர்கள். இது உங்களுக்கு வெற்றியையும் புகழையும் தரும். வியாபாரம் செய்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்தவொரு அரசாங்க அதிகாரியுடனும் உங்கள் நடத்தையை கெடுக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையும் அமைதியாக கையாள முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் வணிக முன்னேற்றத்திற்கு உதவும். நீங்கள் கடின உழைப்பாளி. உங்கள் கடின உழைப்பை சரியான திசையில் செலுத்தினால் இந்த மாதம் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றியை தரும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமானது. சில சமயங்களில் உங்கள் காதலி உங்கள் மீது எந்த காரணமும் இல்லாமல் கோபப்படுவார். இதனால் நீங்களும் கொஞ்சம் எரிச்சலடைவீர்கள். ஆனால் காதல் என்பது இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு உறவாகும். ஒருவரை ஒருவர் கவனித்து உங்கள் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் மன அழுத்தமாக இருக்கும். அதன் பிறகு நிலைமை சீரடையத் தொடங்கும். மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் நிதி விஷயங்களில் மிதமானதாக இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கும். செல்வம் சேரும் சூழ்நிலை இருக்கும். ஆனால் செலவுகள் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி குடும்ப வாழ்வில் இந்த மாதம் மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் கல்விக்காக கடுமையாக உழைத்து முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சில மாதங்களில் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும்.
குரு பகவான் மாதம் முழுவதும் ஒன்பதாவது வீட்டில் இருப்பார். அதன் பார்வை உங்கள் ராசியின் மீது இருக்கும். இது சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். இது தவிர ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் உங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பதால் ராஜயோக முறையில் பலன்களை வழங்க முடியும். இருப்பினும் ராசி அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டில் அமர்வதால் நிதிநிலை மேம்படும். இருப்பினும் சூரியன் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதும் சனி ஆறாம் வீட்டில் இருப்பதும் செலவுகளை அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் எந்தவிதமான சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு செய்வதை தவிர்த்தால் இந்த மாதம் வேலையில் நல்ல வெற்றியை தரும் மற்றும் உங்கள் வேலை மற்றும் உங்கள் ஆற்றலால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வணிக பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தை முன்னேற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். காதல் உறவுகளுக்கு மாதம் முதல் பாதியில் மிதமானதாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் காதலியிடம் எதையும் மறைக்காமல் உங்கள் மனதில் உள்ளதை நிறைவேற்ற முயற்சிக்கவும். எந்தவிதமான மறைப்பும் உறவில் சந்தேகத்தை உண்டாக்கும். திருமணமானவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். ஒருபுறம் உங்கள் உறவில் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும், மறுபுறம் பரஸ்பர மோதல்கள் இருக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும், ஆனால் பிற்பகுதியில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். மாணவர்கள் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். உங்கள் செறிவை பராமரிப்பதில் சில சவால்களை நீங்கள் உணருவீர்கள், ஆனால் படிப்படியாக நீங்கள் வேகத்தையும் உங்கள் பாதையையும் பெறுவீர்கள். குடும்ப வாழ்வில் ஓரளவு மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் வேலையில் வெற்றி பெற உதவும். நன்றி. வாழ்க வளமுடன்.